அனிதாவின்காதல்கள் பகுதி 8, அத்தியாயம் 27. வைரவனும் அனிதாவும் வெளிநாட்டு பயணத்துக்காக ராத்திரியில் அவசர அவசரமாக கிளம்பினார்கள். அனிதாவுக்கு உடுக்க துணி எடுத்துக்கொள்ள கூட நேரமில்லை. எல்லாம் சிங்கப்பூர்ல வாங்கிக்கலாம், நீ புறப்படு என்றான் வைரவன். பதற்றம் சற்று அதிகமாகவே இருந்தது. அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு புறப்பட வேண்டாமா? அதெல்லாம் அப்புறம் போன் பண்ணிக்கலாம் என்றான் வைரவன். மீனம்பாக்கம் விமான நிலையம் வரை வைரவனே ஓட்டிக்கொண்டு வந்த காரை அங்கு டிரைவர் பெற்றுக்கொள்ள வைரவன் ஆபீஸிலிருந்து மற்றொரு ஆசாமி வந்து நின்றான். அவனிடம், பிளைட் சரியான டயத்துக்கு வருதாமா என்று கேட்டான் வைரவன். வந்தாச்சு, நீங்க இமிகிரேஷன் கிளியரன்ஸ் வாங்கிட்டு போன உடனே புறப்பட்டுடும். இமிகிரேஷன்ல பிரச்சனை இருக்காதே? இருக்காது, ஸ்ரீராம் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அந்த சிப்பந்தி அனிதாவை பார்த்து, அவங்களையும் கூட்டிட்டு போறீங்களா என்றான். ஆமா, இங்க எதுவும் தகராறு வரக்கூடாது. ஜோசி என்ன சொல்றான் என்றான் வைரவன். எதுக்கும் தயாரா இருக்கணும்னு சொன்னான். வைரவன் 2 சிகரெட்டுகளை பற்ற வைத்து அணைத்ததை அனிதா கவனித்தாள். ஏதாவது ப்ராப்ளமா என்றாள். நத்திங் நத்திங், ஆபீஸ் விஷயமா பேசிட்டு இருக்கோம். இப்ப நாம எங்க போறோம்? இந்த டிக்கெட்டை பாத்துக்கிட்டு என்றான் வைரவன். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் டிக்கெட் அது. வைரவனுடன் உள்ளே நுழைந்த போது பல போலீஸ்காரர்கள் அவனுக்கு சலாம் போடுவதை கவனித்தாள் அனிதா. ஏர்போர்ட்ல எல்லோரையும் தெரியும் போல. இவர்கள் இன்முகத்துடன் தான் வைரவனை வரவேற்றார்கள். வெளிநாட்டில் எத்தனை நாள் வைரவன்? ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரம், எல்லாம் இவளை பொறுத்தது. ஜப்பான்ல பெரிய கான்ட்ராக்டா பேப்பர்ல போட்டிருந்தான். ஆமா. இமிகிரேஷன், கஸ்டம்ஸ் என்று பல பகுதிகளை கடக்கும் போது கூட ஆபீஸ் சிப்பந்தி அருகிலேயே இருந்தான். அவன் பார்வை பலமுறை இங்கும் அங்கும் அலைவதை அனிதா கவனித்தாள். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. ஏன் இந்த ராத்திரியில இத்தனை விரைவாக முடிவெடுத்து தேனிலவுக்கு போக வேண்டும்? பெட்டி இல்லாமல் படுக்கை இல்லாமல் வெறும் பிரீப்கேஸுடன் என்ன அனிமூன் இது? சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் விமானம் அது. அனிதா பெரிய விமானத்தில் சென்றதில்லை. வைரவனுடைய கம்பெனி விமானத்தை ஒரு முறை கண்ணில் காட்டியிருக்கிறான் பிளையிங் கிளப்பின் அருகில். தானியங்கும் படிகளில் ஏறி மெல்ல மேலே சென்று பாலம் அமைத்த வாசல் வழியாக முதல் வகுப்பு சீட்டில் ஏறிக்கொண்ட போது புன்னகையுடன் வரவேற்ற பணிப்பெண் அவர்களுக்கு முகம் துடைத்துக் கொள்ள வாசனையுடன் கூடிய சூடான ஈர டவல் ஒன்றை கொடுத்தாள். ஜூஸ் கொடுத்தாள். அந்த பெண் மஞ்சளாக இருந்தாள். வேட்டி போல் இருந்த கவுனில் ஒரு கால் தெரிந்தது. இருக்கைகள் விஸ்தாரமாக இருந்தன. ஹெட்போனில் தமிழ் சினிமா பாட்டு கேட்டது.
எதுக்காக இவ்வளவு அவசரம் என்றாள் அனிதா. வைரவன் பதில் சொல்லவில்லை. அடிக்கடி பின்னால் பார்த்து கொண்டிருந்தான். எப்போது கதவுகள் மூடும் என்று அடிக்கடி விசாரித்தான். தலைமேலிருந்த டிவி பெட்டி பயணிகளை வரவேற்க, ஆக்சிஜன் மாஸ்க் பிரயோகம், சீட் பெல்ட் அணிவது போன்ற சம்பிரதாயங்களை விளக்கி கூற, கதவுகள் மூடப்பட்டு விமானம் பின்னோக்கி இழுக்கப்பட துவங்கியதும் தான் வைரவன் மூச்சு விட்டான். என்னவோ நீங்க என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க என்றாள் அனிதா. எல்லாம் ஜப்பான்ல சொல்றேன் என்று நெற்றியை கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டான் வைரவன். அனிதா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் பத்திரிகையை பிரித்து வளவளப்பான விளம்பரங்களை புரட்டினாள். பின்னால் இழுக்கப்பட்ட விமானம் நின்றது. இன்ஜின்கள் துவக்கப்பட்ட டும் சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரத்தில் அதன் சுருதி அதிகமாகியதும் வைரவன் முழுவதும் சுதாரித்துக் கொண்டு அனிதாவின் கன்னத்தை திருப்பி முத்தம் கொடுத்தான். We made it என்றான். எனக்கு புரியவே இல்லை. சொல்றேன் அனிதா, ரொம்ப பணக்காரனா இருக்கிறதுனால எனக்கு எதிரிகள் அதிகம். அவங்கெல்லாம் சதி பண்ணி என்னை காட்டி கொடுக்க முயற்சி பண்றாங்க. ஒருவேளை பதுங்கி பாய வேண்டியிருக்கு, சில வேளை தலைமறைவாகவும் இருக்க வேண்டி வரும். நாம எப்படியும் ஜப்பான் போக வேண்டி வருது. இதுதான் தக்க சமயம்னு பார்த்து. என்ன சதி? அது உனக்கு சொன்னா புரியாது. கிரெடிட் டெபாசிட், செக் டிஸ்கவுண்டிங் எல்லாம் பேங்கிங் சமாச்சாரங்கள். என்ன இன்ஜின் நின்னுடுத்து என்றாள் அனிதா. ஆமா என்ற வைரவன் ஏர் ஹோஸ்டஸை கூப்பிடுவதற்குள் விமான பைலட்டின் குரல், this is your captain speaking. அரசாங்க காரணங்களுக்காக விமானம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அரை மணி தாமதம் எதிர்பார்க்கப்படுகிறது என்றது. வைரவன் எழுந்து டாய்லெட்டுக்கு போனான். விமானத்தில் தற்காலிகமாக ஏணி அமைக்கப்பட்டு சஃபாரி சூட் அணிந்த இருவர் கையில் ரேடியோவுடன் முதல் வகுப்பு இருக்கைகளை நோக்கி வந்தனர். அனிதாவின் அருகில் வந்து இருவரும், மிஸ்டர் வைரவன் எங்கே என்று கேட்டார்கள். பாத்ரூம் போயிருக்கிறார் அனிதா சொல்ல அவர்கள் காத்திருந்தார்கள். எனிதிங் ராங் என்று அனிதா கேட்டாள். அதற்கு அவர்கள் பதில் சொல்லவில்லை. பைலட் அவர்கள் அருகில் சென்று விசாரிக்க அவர்கள் பாத்ரூம் கதவருகில் சென்று கதவை தட்டினார்கள். கொஞ்ச நேரமாகியும் கதவு திறக்காததை உணர்ந்து அந்த கதவை அவர்கள் சற்றே பலாத்காரம் பண்ணி திறந்தபோது அனிதாவின் இதயம் துடித்தது. வைரவன் வெளிவந்து என்னது இது என்றான். மிஸ்டர் வைரவன் பிளீஸ் எங்க கூட வாங்க என்றார்கள். அனிதாவுக்கு இது ஏதும் புரியவில்லை. நீங்களும் வாங்கம்மா என்றார் ஒரு அதிகாரி. அனிதாவுக்கு பயமாக இருந்தது. அனிதாவை பார்த்து, அனிதா பயப்படாத, ஏதோ கேள்வி கேட்கத்தான் கூப்பிடுறாங்க என்ற வைரவன் அதிகாரியிடம், அவள் போகலாம் இல்லையா என்று கேட்டான். இல்ல, அவங்களும் வர வேண்டும். பிளேனை விட்டு படியிறங்கி வெளியே வந்ததும் பத்திரிகை போட்டோகிராபர்கள் சூழ்ந்து பளிச் பளிச் என்று போட்டோ எடுக்க அந்த இரு அதிகாரிகளும் வைரவனை புஜத்தில் பிடித்து தரதரவென்று இழுத்துச் செல்ல ஒரு பெண் போலீஸ் அதிகாரி அனிதாவின் கரத்தை பிடித்து அழைத்துச் சென்றாள்.
ஜென்டில்மேன், இவரை வெறுமனே விசாரிக்கத்தான் எங்களோட அழைச்சிட்டு போறோம் என்றார் அதிகாரி. அப்ப கைது பண்ணலையா? பத்திரிகைக்காரர்கள் கேட்க, இன்னும் இல்லை. ஒரு நிருபர் அனிதாவுடன் தொடர்ந்து வந்து, உங்க கணவர் அரசாங்கத்தை ஏமாற்றிய விஷயம் தெரியுமா என்றார். அதற்குள் மனித வெள்ளம் அவர்களை சூழ்ந்து கொள்ள அவர்கள் பிரளயத்துடன் ஜீப்பில் திணிக்கப்பட்டனர். வைரவன் முகத்தை அனிதா ஒரு முறை பார்த்தபோது I am sorry என்றான் வைரவன். அனிதாவுக்கு அழுகை வந்தது. வைரவனிடம் அவள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. போலீஸ்கார் ஒன்றின் பின்பக்கத்தில் அனிதா திணிக்கப்பட்டு கூட பெண் அதிகாரியுடன் ஏறிக்கொண்டாள். கார் புறப்பட்ட போது பல நிருபர்கள் ஓடி வந்தபடியே அனிதாவிடம் கேள்வி கேட்டார்கள். உங்களுக்கு விஷயம் தெரியாதுங்கிறீங்களா? அவர் சொத்து முழுவதையும் அட்டாச் பண்ண போறாங்களாமே. உங்க கணவர் இதை பத்தி உங்ககிட்ட ஏதும் சொல்லலையா? கார் வேகம் பிடிக்க அனிதாவுக்கு எல்லாம் கனவு போலத்தான் தோன்றியது. இதோ எழுந்துவிடப் போகிறேன் இந்த கெட்ட சொப்பனத்தில் இருந்து. முன்னால் ஜீப்பில் வைரவன் அழைத்துச் செல்லப்பட்டான். எங்கே போறாங்க என்றாள் அனிதா. டைரக்டர் ஆபீஸுக்கு. எனக்கு ஏதும் தெரியாதே. எனக்கும் ஏதும் தெரியாதுமா, ஏர்போர்ட் டியூட்டி எனக்கு. நீங்க தான் அனிதாவா? ஆமா. உங்க போட்டோவை மாலை குரல் பத்திரிகையில பார்த்தேன். நல்ல பொருத்தம்னு போட்டிருந்தது. உங்க ஜாதக குறிப்பெல்லாம் கூட போட்டிருந்தது. காரின் உள்ளே இருந்த வயர்லெஸ் ரேடியோ புரியாமல் கரகரப்பாக பேசிக் கொண்டிருந்தது. பெரிய பெரிய போர்டுகளை கடந்து நிசப்தமான நெடுஞ்சாலையில் கார் செல்ல அனிதாவுக்கு லேசாக மயக்கம் வரும் போல இருந்தது. தண்ணி தாகம் என்றாள். எல்லாம் ஸ்டேஷன்ல போய் குடிச்சுக்கலாம். டிரைவர் சார், பாட்டில்ல தண்ணி இருக்குதா? ஆயிருச்சேம்மா. என்ன காரணத்துக்காக பிளேன்ல இருந்து எங்களை இறக்கிட்டீங்க? அனிதா கேட்டாள். தெரியாதா உங்களுக்கு? தெரியாதுமா, சொல்லுவாங்க என்றாள் அந்த பெண் அதிகாரி. கார் நின்ற இடத்தில் தட்டி போட்டு போகன் வில்லாக்கள் படரவிட்ட சுமாரான போலீஸ் நிலையம் இருந்தது. வைரவனை வேறு திசைக்கு கூட்டி சென்றிருக்க வேண்டும். உள்ளே அழைத்துச் செல்லப்பட்ட அனிதா ஒரு பெஞ்சில் அமர்த்தப்பட்டாள். கைகள் நடுங்கின. ஜுரம் வந்தது போல உதடுகள் நடுங்கின. பயப்படாதீங்கம்மா, உங்களை இப்ப அரெஸ்ட் பண்ண முடியாது. உறவுக்காரங்க முன்னால, சப் இன்ஸ்பெக்டர் முன்னாலதான் உங்களை கைது பண்ண முடியும். பயப்படாதீங்க. அதுவும் ராத்திரி வேளையில. குழப்பமான குரல்கள். நீங்க வீட்டுக்கு போகம்மா. வீடு எங்க இருக்கு? சாந்தோம்ல. நீங்க யாருக்காவது போன் பண்ணணுமா? நம்பர் தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அவர் எங்க? விசாரணை பண்ண அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. உங்க வீடு அடையாளம் தெரியுமில்ல? நான் கார்ல கொண்டு விட்டுறேன் என்று கூறிய அந்த பெண் அதிகாரி தொடர்ந்து, எங்கேயும் போயிடாதீங்க, காலையில மறுபடியும் எஸ்ஐ வரேன்னு இருக்காரு என்றாள் அவள். சாந்தோம் வீட்டுக்கு சென்றபோது வீடு முழுவதும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன.
அத்தியாயம் 28. சாந்தோம் வீட்டில் எல்லா விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்க, நடுநிசையில் அத்தனை கார்கள் காத்து கொண்டிருக்க, வைரவனின் பிரசித்தி பெற்ற பார்ட்டிகளில் ஒன்று நடக்கிறதோ என வியந்தாள் அனிதா. இல்லையே, சில கார்களின் மண்டையில் நீல விளக்குகள் எரிகின்றனவே, ஏன் ஒரு ஆம்புலன்ஸும் நிற்கிறது? அனிதா உள்ளே வந்ததும் தாமுதான் அவளை சந்தித்தார். என்னாச்சு என்றாள் அனிதா. வயிறு எங்க என்றார் தாமு. அவரை யாரோ அதிகாரிகள் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க? அராஜகம், அநியாயம், அரசாங்கத்து அக்கிரமம். புரியல என்றாள் அனிதா. பெரியவரையும் வைரவனையும் கைது பண்ணி வச்சிருக்காங்க. வைரவனை ஏர்போர்ட்ல துரத்திட்டு வந்தாங்க. எதுக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதோ பெரிய ஊழலாம். உங்களுக்கு தெரியாதா? இப்ப மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவரை இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்கு கொண்டு போகணும். சரோஜம்மா மயக்கம் போட்டுட்டாங்க. மதி, சித்தாரா எல்லோரும் கலங்கி போயிருக்காங்க. என்ன கூட அரெஸ்ட் பண்ணலாம். போலீஸ் விசாரணைக்கு வர சொல்லி இருக்காங்க. எனக்கு எதுவுமே புரியவில்லையே தாமு சார். வேண்டாம் வேண்டாம், இந்த அரசியல்வாதிங்க கிட்ட எதுவும் வச்சுக்காதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன் ரெண்டு பேர்கிட்டையும். மாமனாரும் கேட்கல, உன் புருஷனும் கேட்கல. நீ பயப்படாத அனிதா, இதெல்லாம் பணக்கார வீட்டுல சகஜம். ஏகப்பட்ட சொத்து சேர்ந்தா இதுதான் ப்ராப்ளம். ஜெயில் கட்ட பணமும் கொடுப்போம், ஜெயிலுக்கும் போவோம். பரபரப்பாக இருந்த சூழ்நிலையில் ஆக்சிஜன் குழாய் மூக்கில் பொருத்தப்பட்டு லட்சுமணன் ஆம்புலன்ஸில் ஏற்றப்படுவதை கவனித்து அருகில் சென்றாள் அனிதா. போலீஸ்காரர்களும் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். சரோஜம்மாவை கைத்தாங்களாக அழைத்து வந்து உட்கார வைத்தார்கள். அனிதாவை பார்த்ததும் வயிறு எங்க என்றாள் சரோஜா. அனிதா கவலையுடன், தெரியலம்மா, அவசரமா ஏர்போர்ட் போகணும், ஜப்பான் போலாம்னு அழைச்சிட்டு போனார். பிளேன் புறப்பட இருந்தது. பாதியில நிறுத்தி யாரோ உள்ள வந்து எங்க ரெண்டு பேரையுமே பிளேனை விட்டு இறங்க சொல்லி அவரை வேற கார்ல அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஆமா, அப்பா உடம்புக்கு என்ன? அதிர்ச்சியில அவருக்கு அட்டாக் வந்துருச்சு. இது ரெண்டாவது. போச்சு, எல்லாம் போச்சு. அதிகாரிகள் அந்த இடத்தின் செல்வ சிறப்பை சிறிதும் மதிக்காது நடமாடிக்கொண்டு சோதனை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அலமாரிகள் திறந்திருந்தன. காகிதங்கள் இறைந்திருந்தன. மிஸ்ஸஸ் லட்சுமணன், எல்லா சாவியும் இல்லையே, இந்த பீரோக்கள் எல்லாம் திறந்தாகணும். எனக்கு எதுவும் தெரியாது, என் புருஷன் உயிர் தான் இப்ப முக்கியம் என்றாள் சரோஜா கோபத்துடன். வயிறு வயிறு எங்கடா போயிட்ட? என் மகன் வராம எதுவும் சொல்ல முடியாது. தாமு அனிதாவை கையை பிடித்து அழைத்துச் செல்ல ஒரு அறையில் சிவகாமி, மதியக்கா, அபி, சித்தாரா அனைவரும் குழுமியிருந்தார்கள். வேணி தேவையில்லாமல் அழுது கொண்டிருந்தாள். அனி வந்ததும் கோரசாக வயிறு எங்க என்று விசாரித்தார்கள். எல்லோரும் தயாரா இருங்க, அதிகாரிங்க வீட்டையே துவம்சம் பண்றாங்க. அதனால நம்ம மவுண்ட் ரோட்ல இருக்கிற நம்ம ஸ்ரீலதா இன்டர்நேஷனல் ஹோட்டல்ல போய் இருந்துக்கிறது நல்லது என்றார் தாமு.
தாமு, என்ன நடக்குது இந்த வீட்டுல என்றாள் சிவகாமி. சொத்து அனைத்தையும் அட்டாச் பண்றாங்களாம். நகைங்கள்லாம் எங்க இருக்கு? லாக்கர்ல இருக்கு. பாதி இங்கதான் அலமாரியில இருக்கு. எந்த அலமாரி? ஏதோ ஒரு அலமாரி. இப்ப நகைங்க முக்கியம் இல்ல. தாமு, நாம எல்லாரும் ஜெயிலுக்கு போவோமோ என்றாள் சிவகாமி. அபி விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தாள். அவள் விரல் சப்புவதை கவனித்து சிவகாமி திருத்தினாள். அபி அனிதாவை கட்டிக்கொண்டாள். வைர அங்கிள் எங்க அனிதா? தெரியாது அபி, எனக்கு தலகால் புரியல. ஓர் இளைஞன் வந்து யாரும் இந்த ரூமை விட்டு போகக்கூடாது என்றவன் இந்த ராத்திரியில் கூட அழுங்காமல் சஃபாரி சூட் அணிந்து நன்மை செய்ய வந்தவன் போல சிரித்துக்கொண்டே பேசினான். இன்ஸ்பெக்டர், இங்க என்ன நடக்குதுன்னு, எதுக்காக இந்த கலையபுரம்னு சொன்னீங்கன்னா? மிஸ்ஸஸ் வைரவன் எங்க என்றான் கவனிக்காமல். அவர்கள் அனிதாவை பார்க்க, கொஞ்சம் வாங்கம்மா என்றான். அனிதா தாமுவை பார்க்க, போ அனிதா, இப்ப அவங்க சொல்றதுதான் சட்டம், நம்ம வக்கீல வர சொல்லியிருக்கேன் என்றார் தாமு. பயப்படாதீங்க, எதுக்கு பயப்படணும் இளைஞன் சொல்ல, ஆமா, வீட்டை தலைகீழா புரட்டி சென்ட்ரல் ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் மாதிரி பண்ணுங்க, பயப்படாம இருக்கும் என்றார் தாமு. அவன் சிரித்து, எல்லாத்தையும் பழையபடி அடுக்கி கொடுத்துட்டு தான் போவோம், எனக்கு ஒரு கப் காபி கிடைக்குமா? அனிதா நீங்க வாங்க என்றபடி அனிதாவை முன்னறைக்கு அழைத்துச் சென்றான். அது லட்சுமணனுடைய அறை. அனிதா அதில் நுழைந்ததே இல்லை. ரோட்டரி கிளப் அடையாளங்களும் என்னென்னவோ சொசைட்டிகளின் பல்வேறு சான்றிதழ்களும் சகல அரசியல்வாதிகளுடன் எடுத்த போட்டோக்களும் கேடயங்களும் மெடல்களும். அடர்த்தியாக இருந்த கண்ணாடி அலமாரிக்கு முன் நாற்காலியை இழுத்து போட்டு அனிதா உட்கார லட்சுமணனின் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான் அந்த இளைஞன். பாருங்கம்மா, உங்க குடும்பம் ஒரு பெரிய ஊழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. மத்திய புலனாய்வுத்துறையை சேர்ந்த நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். பொய்யா பேங்க் ரசீதுகளை ஃபோர்ஜ் பண்ணி கொடுத்துட்டு பல நூறு கோடி ரூபாய்கள் மக்கள் பணத்தை ஏமாத்தி இருக்காங்கன்னு சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கான ஆதாரங்களை தேடிக்கிட்டு இருக்கோம். இதுல முக்கியமா வைரவன் மேலதான் சந்தேகம். அவர் மனைவியான உங்களுக்கு இதையெல்லாம் பத்தி என்ன தெரியும்? எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல. அப்படியா? உங்ககிட்ட வைரவன் எதுவும் லாக்கர் பத்தி சொன்னாரா? இல்ல. இல்லையா? சுவிஸ் பேங்க் அக்கவுண்ட் பத்தி? இல்ல. அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. இந்த வீட்ல ஏதோ ரகசியமா வாலெட் லாக்கர் எங்கேயாவது பதிச்சிருக்குதா? இந்த வீட்ல நான் பார்த்தது ரெண்டே அறை தான். ஒன்னு அவர் ஆபீஸ் அறை, இன்னொன்னு என்னோட படுக்கை அறை. நீங்க பிராமின்ஸா? ஆமா. வைரவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? காதலா? அவர் என்னை விரும்பி கல்யாணம் செஞ்சுட்டார். உங்களை பார்த்தா பொய் சொல்ற பொண்ணா தெரியல. ஆனா மறைக்காதீங்க, எதையும் மறைக்காதீங்க. நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். எதுக்காக அவசரமா சிங்கப்பூர் போக கிளம்பினீங்க?
ஜப்பானுக்கு ஹனிமூனுக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னார். கல்யாணம் ஆன உடனே போகலையா? இல்ல, அவருக்கு டைம் கிடைக்கல. ஹரீஷ் ஜக்தியானிங்கிற பேரை எப்பவாவது வைரவன் சொல்லி கேட்டிருக்கீங்களா? இல்ல. இல்லையா? சரி, வாத்வானி, மிஸ்ஸஸ் பட்டேல், முஸ்தாக் இந்த பேரெல்லாம் தெரியாதுங்க. ஒன்னும் தெரியாது. ஆனா அவர் கூட அவசர அவசரமா வெளிநாட்டுக்கு போக தெரியுதா? சட்டென்று அதட்டலாக பேசினான் அந்த இளைஞன். தாமு உள்ளே வந்து, போதும் போதும் சார், இப்ப எங்க வக்கீல் கிட்ட பேசுங்க என்று கார்ட்லெஸ் போனை கொடுத்தார். குடிக்க காபி கேட்டேனே என்ற அந்த இளைஞன் பதட்டப்படாமல் போனில், எஸ் மிஸ்டர் நோத்திலாலா, எனக்கு தெரியுது, உங்க கிளையண்டோட எந்த விதமான உரிமையும் பறிக்காம கேள்வி கேட்கிறோமே, நான் யாரையும் துன்புறுத்தல என்றபடி பேசிக் கொண்டிருந்தார். அனிதா பிரமிப்புடன் வெளியே வந்தாள். வைரவ பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? அவனை எங்க வச்சிருக்காங்கன்னு ஏன் சொல்ல மாட்டாங்களாம்? காலையில பேப்பர் பார்த்தா தெரியும். பெரியவர் ஆரோக்கியமா இருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கே போன் போட்டு ரிலீஸ் வாங்கி கொடுப்பார். அபி அனிதாவை வந்து கட்டி கொண்டாள். அவளுக்கு உடல் தூக்கி போட்டது. அனிதா அவள் கன்னத்தை தேய்த்தாள். எல்லோரும் ஆஸ்பத்திரிக்கு போறோம் அனிதா, நீ வீட்ல இருக்கியா வர்றியா? நானும் வரேன் என்றாள் அனிதா. இரவு 2 மணிக்கு அவர்கள் அந்த தனியார் நர்சிங் ஹோமின் இன்டென்சிவ் கேர் யூனிட்டை அணுகி பச்சை பூசிய கண்ணாடி மூலம் லட்சுமணன் படுத்திருப்பதை பார்த்தார்கள். மார்பு வரை திறந்து மானிட்டரின் இணைப்புகள் ஒட்டப்பட்டு மூக்கில் ஆக்சிஜன் குழாய் பொருத்தி கண்மூடி மார்பியா மயக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார் லட்சுமணன். செகண்ட் அட்டாக், பாதிப்பு அதிகம் இல்லை, இருந்தும் 2 நாளாவது இங்கே வச்சுப்பாங்களாம். வைரவன் எங்க? வைரவனுக்கு தகவல் தெரியுமா? சரோஜா கேட்டாள். சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஊசி ஏத்தி கொடுமைப்படுத்துவாங்களா தாமு என்றாள் சிவகாமி. சேச்ச, அதெல்லாம் நடக்குமா? வீட்டுல போட்டதை போட்டபடி வச்சுட்டு வந்திருக்கோம். சரோஜம்மா ஒரு ஸ்டூலில் அமர்ந்தாள். அனிதா கொஞ்சம் வா என்றாள். அனிதா அவள் அருகில் சென்று என்னம்மா என்றாள். எனக்கு ஒரு உதவி செய்வியா? என்னம்மா சொல்லுங்க. சரோஜாம்மா மாத்திரையை வாயில் போட்டுக்கொண்டு கிட்டே வந்த தாமோதரனை அனுப்பிவிட்டு அனிதாவிடம் தாழ்ந்த குரலில் பேசினாள். அனிதா, நீ ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டாம், வீட்டுக்கு போயிரு. அவங்க எல்லாம் போனப்புறம் என் பெட்ரூமுக்கு போ. அங்க புஸ்தக அலமாரி இருக்கு. அதுல how things ஒர்க்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துக்குள்ள ஒரு சாவி பதிஞ்சிருக்கும். அந்த சாவியை எடுத்துக்கோ. நம்ம வீட்டுல சமையல் கட்டை தாண்டி அவுட் ஹவுஸ் இருக்கு பாரு. காலையில வேலைக்காரி வேணி அழைச்சிட்டு அவுட் ஹவுஸுக்கு போ. அங்க சாக்லேட் கலர் பீரோல லாக்கர் பதிஞ்சிருக்கும். அந்த சாவியால லாக்கரை திறந்து அதுல இருக்கிற அத்தனையையும் உங்க வீட்டுக்கு கொண்டு போயிடு என்றாள் சரோஜா.
அத்தியாயம் 29. அனிதாவுக்கு ஆஸ்பத்திரியில் இருப்பதில் ஏதும் பயன் இருப்பதாக தெரியவில்லை. லட்சுமணனுக்கு முழு ஓய்வு தேவை என்றும் இன்னும் 2 நாளாவது இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருப்பார் என்றும் தெரிந்தது. அவர் இன்னும் அபாயத்திலிருந்து வெளிவரல என்றும் சொன்னார்கள். உறவினர்கள் எல்லோரும் பேருக்கு பேர் பங்கு போட்டுக்கொண்டு வார்டுக்கு வெளியே காத்திருக்க சரோஜாம்மா, சீக்கிரம் போ அனிதா, நான் சொன்ன மாதிரி செய்யி, அது பெரிய உபகாரம், நீ இங்கிருக்க வேண்டாம் என்று அடிக்கடி வற்புறுத்தி கொண்டிருந்தாள். அனிதாவுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. அனிதா காலை சாந்தோம் வீட்டுக்கு திரும்ப வந்தபோது வீடு தலைகீழாக இருந்தது. அவளை கண்டதும் அங்கே தனியே காகிதங்களை பொறுமையாக பிரித்து வைத்துக் கொண்டிருந்த இளம் சிபிஐ அதிகாரி, உங்களுக்கு மாத்திக்கிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கணும்னா அதுக்கு மட்டும் அனுமதிக்கிறோம். ஆனா லட்சுமணன், வைரவன் இவங்க 2 பேருடைய ஆபீஸ் அறைகளுக்கு போக அனுமதி இல்லை. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் லிஸ்ட் பண்ணி பட்டியல் போட்டுட்டு இருக்கோம். அவர் என்ன குற்றம் செஞ்சார் சார்? மோசடி என்றார் சுருக்கமாக. அனிதா சரோஜம்மாவின் அறைக்குள் சென்றபோது அங்கிருந்த புத்தக அலமாரியில் சரோஜா குறிப்பிட்ட how things work என்கிற புத்தகம் இருந்தது. அதன் உள்ளே பக்கங்கள் சில நோண்டப்பட்டு ஒரு சாவி பதிக்கப்பட்டிருந்தது. அனிதா அந்த சாவியை எடுத்துக்கொண்டு வேணியிடம் போய், அவுட் ஹவுஸ்ல அம்மா லாக்கர் இருக்குன்னு சொன்னாங்க, உனக்கு தெரியுமா வேணி? தெரியுமா, எந்த ரூம்னு தெரியும், ஆனா நான் உள்ளார போனதில்ல. அங்க என்னை கூட்டிட்டு போறியா வேணி? அனிதாவை அழைத்து செல்லும் போது, அம்மா ஐயாவுக்கு ஏதாவது ஆபத்துங்களா என்று கேட்ட வேணியின் கண்களில் நீர் முட்டியது. நாளைக்கு தான் சொல்லுவாங்களாம். சின்னையாவுக்கு? அவரு எங்க இருக்காருன்னே தெரியல வேணி என்றாள் அனிதா வருத்தத்துடன். பாவம், உங்களுக்கு தாமா ரொம்ப மன கஷ்டம். எல்லாருக்கும் தான் வேணி. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல ஆயிருக்கா? போலீஸ் வந்து எல்லாத்தையும் கலைச்சு போட்டு. இல்லம்மா, ஆனதே இல்லம்மா. அதான் எல்லோருக்குமே ஆச்சரியம். போலீஸ்காரங்க வந்தா என்ன மறுவாதியா நடந்துக்குவாங்க தெரியுமா? உள்ளே நுழைஞ்சதே இல்லைங்க. பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிங்க எல்லோருக்கும் லட்சுமணன் ஐயான்னா அவ்வளவு மறுவாதி என்றாள் வேணி. அந்த அறையில் கண்டாமுண்டா சாமான்கள் போடப்பட்டிருந்தன. இவற்றுக்கு நடுவில் இருந்த அந்த சாக்லேட் கலர் பீரோவுக்கு அந்த சாவி பொருந்தியது. பீரோவினுள் இருந்த சின்ன லாக்கருக்கு சாவி அதன் வாயிலேயே இருந்தது. அதை திறந்தாள். ஏகப்பட்ட காகிதங்கள் இருந்தன. அச்சடித்த காகிதங்கள், பத்திரங்கள், கடிதங்கள், டைரி, மற்றொரு சாவி கொத்து இருந்தது. அனிதா அவற்றை எடுத்து ஒரு துணிப்பையில் போட்டுக்கொண்டாள். அதன் மேல் தன் புடவை துணிமணிகளை வைத்துக் கொண்டாள். அனிதா வீட்டை விட்டு வெளியே போகும்போது வாசலில் காரை நிறுத்தி போலீஸ்காரர்கள், என்னம்மா எடுத்துட்டு போறீங்க என்று கேட்டனர். என் துணிமணிங்க என்றாள் அனிதா. காட்டுங்க என்று அவர்கள் கேட்டபோது அந்த சிபிஐ அதிகாரி அருகே வந்து விட்டுருப்பா என்றார். அனிதாவுக்கு சற்று வியர்த்து விட்டது. அனிதா லஸ்முனையை தாண்டும் போது வைரவன் கைது என்று பெரிய எழுத்தில் செய்தித்தாளின் போஸ்டர் தொங்குவதை பார்த்தாள்.
மகாதேவன், ஜிம்பு, சீதாராமன், அம்மா யாவரும் வைரவன் வீட்டு விவகாரம் பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்திருக்க வேண்டும். அனிதா வந்ததும் சட்டென்று பேச்சை நிறுத்திவிட்டார்கள். அனிதா, எங்கம்மா இப்ப இங்க வந்த? பேப்பர் பாத்தியோடி கண்ணு, என்னம்மா ஆச்சு? ஆளாளுக்கு அனிதாவை கேள்வி மேல் கேள்வி கேட்டனர். ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் ஜப்பான் புறப்பட்டு போயிட்டதா சொன்னாலே? மகாதேவன் கேட்டார். போகலப்பா, பாதியில போலீஸ் வந்து தடுத்துட்டா. இப்போ வைரவன் எங்க? எங்கேயோ அழைச்சிட்டு போயிருக்கா. எல்லாம் சரியா போயிடுமா, கவலைப்படாத. நல்ல லாயரா பார்த்து. அம்மா என்று கமலத்தின் தோள் மேல் முகம் பதித்து, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, நடக்கிறது எதுவுமே புரியல, நடக்கிறது எதுவுமே புரியல, அந்த வீடு புரியல, அந்த வீட்டு மனுஷா புரியல என்று அழுதாள் அனிதா. அம்மா அனிதாவின் முதுகை தடவி கொடுத்து சமாதானப்படுத்தி அறைக்கு அழைத்து செல்ல, செக்யூரிட்டி ஸ்காம்ல எவ்வளவு பேர் மாட்டிருக்கா தெரியுமா? அதுல வயிறு சார் மாதிரி அப்பாவி ஆசாமிங்களை பிடிச்சு கொடுமை பண்றாங்க, அதுதான் சோகம் என்ற ஜிம்பு, எங்க அத்தனை கம்பெனியும் ரொம்ப கிளீன் தெரியுமோ இல்லையோ? பொறாமக்காரங்க மொட்டை பெட்டிஷன் எழுதி போட்டுடுறாங்க, உடனே சிபிஐ காரங்களும் கண்ட மேனிக்கு அரெஸ்ட் பண்ணி தள்ளறாங்க, அதுவும் தடா வேற இருக்கா, பவர்ஃபுல் என்றான் அவன். இந்த பைய எடுத்து பத்திரமா வை என்று சீதாராமனிடம் கொடுத்தாள் அனிதா. படுக்கையில் சுகந்தி வந்து உட்கார்ந்து கொண்டு, பேப்பர்ல என்னென்னவோ மோசடி என்னெல்லாம் போட்டிருக்காடி அனிதா, எனக்கு வயத்தை பிசையறதே, உங்க மாமனாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுத்தாமே. ஆமாக்கா, ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருக்கா. அம்மா சூடா ஒரு கப் காஃபி கொடுமா அனிதா கேட்டாள். ஜிம்பு, அதெல்லாம் கவலைப்படாத, எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள் தான். இப்பவே பாம்பேல இருந்து காலம்பர பிளைட் பிடிச்சு பெரிய வக்கீல் வராராம், சாயங்காலத்துக்குள்ள வைரவன் ரிலீஸ் ஆயிடுவார், பாத்துக்க என்றான் அவன். அது அத்தனை சுலபம் இல்ல ஜிம்பு, சிபிஐ பொறுப்புல இருக்கிற விஷயம் இது, அவங்க தரப்புல எல்லாத்துக்கும் வெப்பேன்னுடுவாங்க என்றார் சுகந்தியின் கணவர் ராஜாராம். ஜெத்மலானி, வேணுகோபால் எல்லோரும் வராங்க தெரியுமோ அத்தியம் பேரே? ஐயோ என்னை தனியா விடுங்களேன் என்றாள் அனிதா. சீதா, சொல்றேன்னு கோச்சுக்காதே அனிதா, நீ கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமானது போல இருக்கு, இத வீட்டுல வச்சுக்கணுமா இல்ல லாக்கர்ல கீக்கர்ல வைக்கணுமா? வைரவன் என்ன சொன்னார்? அவர் எதுவும் சொல்லல, மாமியார் தான் எடுத்துட்டு போய் எங்கேயாவது பத்திரமா வச்சுக்க சொன்னார். பார்த்தா சென்சிட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் போல இருக்கு, எதுக்கும் நான் பாத்துக்கிறேன் என்றான் சீதா. அவன்தான் எதுவும் பதற்றப்படாமல் ஏதும் அபத்தமாக பேசாமல் இருந்தான். அவன் அனிதாவை பார்த்த பார்வையில் அனுதாபம் இருந்தது. மத்தியானம் வரை ஏதும் தகவல் வரவில்லை. ரா தூக்கமில்லாததால் அனிதா குளிக்காமல் சாப்பிடாமல் அப்படியே தூங்கி 2 மணிக்கு எழுந்தாள். காலையா மாலையா என்ற குழப்பமாக இருந்தது. ஜன்னலை திறந்தபோது ஒரு சிபிஐ அதிகாரி இந்த வீடுதானா என்று விசாரித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. கொஞ்ச நேரத்தில், அனிதா, அந்த சிபிஐ ஆபீசர் உன்னோட பேசணுமா?
அப்புறம் வர சொல்லட்டுமா? மகாதேவன் கேட்க, இல்ல இப்போ இதோ வரேன் என்று புடவை மாற்றிக்கொண்டு அழிந்த பொட்டை மறுபடி இட்டுக்கொண்டு ஹாலுக்கு வந்தாள் அனிதா. வைரவன், உங்ககிட்ட சரோஜம்மாவோ லட்சுமணனோ முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் கொடுத்தாங்களா? டாக்குமெண்டா அப்படின்னா? அனிதா கேட்டாள். ஏதாவது காகிதம்? நீங்க வீட்டை விட்டு வெளியே வர்றப்ப பையில துணிமணிகள் தானே எடுத்துக்கிட்டு வந்தீங்க? ஆமா. உங்க சாந்தோம் வீட்டுல இருக்கிறதா நாங்க நம்பின சில முக்கியமான தடயங்களை காணோம். அதுக்காக தான் இங்க வந்தோம். அந்த பைய காட்டுங்க. சீதாராமன் கூடத்தில் இருந்த அந்த பையை எடுத்து கொடுத்தான். பையினுள் இருந்த துணிமணிகளை நீக்கி பார்த்துவிட்டு, அவ்வளவுதானே, வேற எதுவும் கொண்டு வரவில்லையே? சிபிஐ அதிகாரி கேட்டார். அனிதா இல்லை என்றாள். இருந்தா சொல்லிடுங்க, உங்க கணவரையோ மற்ற யாரையோ இனி காப்பாற்றவே முடியாது. சரியானபடி மாட்டிக்கிட்டு இருக்காரு. அனிதா, உங்களுக்கு அவருடைய பிசினஸ் நடவடிக்கைகள் பத்தி எவ்வளவு தெரியும்? சொன்னேனே, எங்களுக்கு கல்யாணமாகி 3 வாரம் கூட ஆகல. அதனால அவர் பிசினஸ் பத்தி எதுவுமே தெரிஞ்சிக்க எனக்கு அவகாசமே கிடைக்கல. மன்னிச்சுக்குங்க, இந்த வீட்டை நாங்க சோதனை போட வேண்டியிருக்கு. நீங்க ஒத்துழைச்சு எல்லா அலமாரிகளையும் திறந்து காட்டுனா தொந்தரவு இல்லாம இருக்கும். தாராளமா, இங்க எதுவுமே இல்ல, எதுக்கும் நீங்க பாத்துக்கோங்க என்றான் சீதாராமன். நீங்க யாரு? அனிதாவுடைய மாமா. என் பேரு சீதாராமன். 2-3 பேர் அந்த வீட்டின் அலமாரிகள் அனைத்தையும் பொறுமையாக துருவி தேடினார்கள். பக்கத்து எதிர் பிளாட்டில் இருப்பவர்கள் ஜன்னல் வழியே வேடிக்கை பார்ப்பது தெரிந்தது. மகாதேவன் தலையை பிடித்துக் கொண்டு ஈசி சேரில் உட்கார்ந்தபடி அங்கலாய்த்தார். இதுக்குத்தான் அடிச்சுண்ட நான் சரியா விசாரிக்காம பொண்ணை கொடுக்க கூடாதுன்னு. எப்ப சொன்னீங்க என்றாள் கமலம். நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேலா என்றான் சீதாராமன். அவ தேடுறதுக்கு இடைஞ்சலா இருக்க வேண்டாம், அவளுக்கு நாம ஒத்துழைப்பு தரணும். அது வாஸ்தவம்தான் என்று ராஜாராமும் ஜிம்புவும் ஆமோதித்தார்கள். 3 மணி நேரம் தேடிய பின், இங்க ஒண்ணும் இல்ல, தொந்தரவு கொடுத்ததுக்கு மன்னிக்கணும் மிஸ்ஸஸ் வைரவன், நாங்க வரோம் என்று கிளம்பினார்கள். அவரை எப்ப விடுதலை பண்ணுவா என்றாள் அனிதா. வைரவனையா? சாரிமா, உங்க புருஷனை நீங்க கொஞ்ச நாளைக்கு பார்க்க முடியாது. அவர்கள் போனதும் சீதாராமன், நல்ல வேளை புத்திசாலித்தனமாக அந்த டாக்குமெண்ட்ஸ் அத்தனையும் என் ரூமுக்கு எடுத்துன்னு போயிட்டான் அனிதா. Thanks Sita. அவர் கொஞ்ச நாளைக்கு பார்க்க முடியாதுன்னு சொன்னாலே எத்தனை நாள் சீதா? உன்னோட ரூமுக்கும் சிபிஐக்காரங்க வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் என்றார் ராஜாராமன். என்ன திம்பேர், நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல. ராஜாராமன், தப்பு பண்ணா தண்டனை வாங்கிக்க வேண்டியதுதானே என்றார். சுகந்தி, என்ன தப்புன்னு முதல்ல ஒரு அளவும் புரியலையே. நீ வருத்தப்படாம இரு அனி, இவர் பாட்டுக்கு இப்படித்தான் கண்டமேனிக்கு உளறுவார் என்றாள் அவள். மகாதேவன், பேப்பர்ல தான் புட்டு புட்டு வச்சிருக்கானே, இந்த வைரவன் கம்பெனிகள் அத்தனையும் மோசடியா, எல்லாம் பப்ளிக் டெபாசிட், அந்த கொலாபரேஷன் இந்த கொலாபரேஷன் தாம் தூம்னு மியூச்சுவல் ஃபண்ட்லையும் சர்க்கார் பேங்க்லையும் ரிசர்வ் வங்கி விதிகள் எதுவும் பார்க்காம பணம் வாங்கிட்டு கடைசியில பட்டநாமம் போட்டுட்டாராம் வைரவனோட அப்பா.
இப்ப அத்தனை சொத்துக்களையும் அட்டாச் பண்ணாலும் ஏறக்குறைய 1000 கோடி ரூபாய் துண்டு விழறது. மோசடி பணம் எங்க போச்சுன்னு தெரியல. அந்த ஊழல்ல யாரோ மந்திரிக்கு கூட பங்கு இருக்காம். ஒன்னும் நன்னா இல்ல. சீதா நம்ம வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாளே. அப்ப அந்த பணம் எல்லாம்? ராஜாராமன் கேட்டான். பொறத்தியார் பணம் எல்லாம் சுவாஹா என்றார் மகாதேவன்.